தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது. திமுக கூட்டணி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. தேமுதிக பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறும் நிலையில் உள்ளது. தமிழக சட்டசபை தேர்தலில் கடும் இழுபறி நிலை இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் அதிமுக அமோக வெற்றியை நோக்கி சென்று கொண்டுள்ளது. அதிமுக கூட்டணி போட்டியிட்ட 160 தொகுதிகளில் 135 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. ஸ்ரீரங்கத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் வெற்றியை நோக்கி சென்று கொண்டுள்ளார். திமுக பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. கருணாநிதி, ஸ்டாலின் தவிர பெரும்பான்மையான அமைச்சர்கள் பின்னடைவில் இருந்து வருகின்றனர். அதிமுக கூட்டணியில் 41 இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக 25 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ரிஷிவந்தியம் தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை தேமுதிக பெறுகிறது. 63 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் 4 இடங்களில் மட்டுமே முன்னணியில் உள்ளது. மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிட்ட மாநில காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு பெரும் பின்னடைவில் உள்ளார். முதல் சுற்று ஓட்டு எண்ணிக்கை முடிவுகள் வெளியான நிலையிலிருந்தே அதிமுக முன்னிலை பெற்று வந்ததை அடுத்து அக்கட்சியினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக தலைமை நிலையத்தில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அதிமுக தொண்டர்கள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். போயஸ் தோட்டத்தில் ஜெயலலிதா இல்லத்திலும் கட்சி தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். அங்கும் உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகிறது. திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் காலையில் கூடிய தொண்டர்கள் கூட்டம் சற்று நேரத்திலேயே கலைய துவங்கியது. திமுக பெரும் பின்னடைவை சந்தித்து வருவதை அறிந்து அங்கிருந்த தொண்டர்கள் அகன்றனர். கோபாலபுரத்தில் கருணாநிதியின் வீட்டிலும் தொண்டர்கள் கூட்டம் கலைய துவங்கி அங்கு வெறிச்சோடிய நிலை ஏற்பட்டது. ஆட்சியை பிடிக்கும் உற்சாகத்தில் அதிமுகவினர் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் வழிமறித்து கைகூலுக்கியும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்துடன் சட்டசபை பொதுத் தேர்தலை சந்தித்த கேரளா, மேற்கு வங்கத்திலும் ஆளும் கட்சியினர் தோல்வி முகத்தில் உள்ளனர். மேற்கு வங்கத்தில் 216 தொகுதிகளில் வெற்றியை தொட்டுள்ள திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. 18ஆம் தேதி திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி முதல்வராக பதவியேற்கிறார். கவர்னரை சந்தித்து மேற்கு வங்க முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா தனது ராஜினாமா கடிதத்தை அளித்தார். மேற்கு வங்கத்தில் தொடர்ந்து 34 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த இடதுசாரிகளுக்கு முதல் முறையாக பெரும் தோல்வி ஏற்பட்டுள்ளது. கேரளாவில் மொத்தமுள்ள 140 தொகுதிகளில் காங்கிரஸ் 75 இடங்களிலும் இடதுசாரிகள் 63 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றனர். அசாமில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் நிலை உருவாகியுள்ளது. அங்கு மொத்தமுள்ள 126 தொகுதிகளில் காங்கிரஸ் 75 தொகுதிகளிலும் அசாம் கனபரிஷத் 8 இடங்களிலும் பாரதிய ஜனதா 4 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளன. புதுச்சேரியில் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலையில் உள்ளது.